Hello kids, welcome to A B C resort. நீங்க ஏபிசி ரிசார்ட்டுக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? நோ மேம், நான் இதுக்கு முன்னாடி வந்ததில்ல. நீங்க இந்த ரெசார்ட்டை பத்தி சொல்றீங்களா? எங்க ஏபிசி ரெசார்ட் பாத்தீங்கன்னா கிட்ஸுக்காகவே ஸ்பெஷலா டிசைன் பண்ணிருக்கோம். இங்க வர்ற கிட்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா திரும்ப போவாங்க. ஓ ரியலி? ஓகே, நாங்கள் மொத்தம் டென் மெம்பர்ஸ் வந்திருக்கோம். எங்களுக்கு டென் ரூம்ஸ் வேணும் மேம். சாரிம்மா, இண்டிவிஜுவல் ரூம் எல்லாமே ஆக்குபைட் ஆயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூட் ரூம் மட்டும்தான் இருக்குது. சூட் ரூம் உங்கள் எல்லாருக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் யாராவது இண்டிவிஜுவல் ரூம்லேருந்து வெக்கேட் பண்ணாங்கன்னா நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன். மேம், சூட் ரூமில் டென் மெம்பர்ஸ் ஸ்டே பண்ண முடியுமா? யா, தாராளமாக ஸ்டே பண்ணலாமா. ஏன்னா சூட் ரூமில் உங்களுக்கு ஃபோர் செப்பரேட் ரூம்ஸ் இருக்கும். அதில் ஒரு ஹால் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு பேர் தான் சூட் ரூம். நீங்கள் எக்ஸ்ட்ரா பெட் வேணும்னாலும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் எதுக்கும் சிங்கிள் ரூம் டபுள் ரூம் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். ரெஜிஸ்டரில் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு நிமிஷம் இருங்க, சிஸ்டமில் செக் பண்ணிக்கிறேன். Okay, deluxe room, single room, oh my god, எல்லாமே அக்குபைடாக இருக்குமா. உங்களுக்கு இப்போ சூட் ரூம் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஆன்லைனில் வேற நிறைய கஸ்டமர் புக் பண்ணிகிட்டே இருக்காங்க. சூட் ரூமும் ஒரு ஃபைவ் ரூம்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. ஓ my God, இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே ஒன் புக் ஆயிடுச்சு. நீங்கள் சீக்கிரம் சொல்லுங்கள், உங்களுக்கு சூட் ரூம் ஓகே தானே? ஏய், என்னப்பா சொல்கிறீங்க? இதுக்கு மேலே வெயிட் பண்ணால் ரூம்ஸே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே மேம், எங்களுக்கு சூட் ரூமே ஓகே தான், எங்களுக்கு புக் பண்ணிருங்க. மேம், இந்த ஏபிசி ரெசார்ட்ல நிறைய கேம்ஸ்லாம் இருக்குன்னு போட்டிருந்தாங்க. என்னென்ன கேம்ஸ் இருக்கு? சாரிமா, அது உங்களுக்கு சர்ப்ரைஸ். இப்போ ஈவினிங் செஷன் பார்த்தீங்களா, இங்கே ஒரு கஃபே இருக்கு. நீங்கள் ரொம்ப நேரம் டிராவல் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. நீங்கள் அந்த கஃபேல போய் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீ கேட்டியா, கஃபே இருக்கா? சீக்கிரம் போப்பா. நீ போய் அந்த கஃபேல என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு, நான் இன்னும் கொஞ்சம் டவுட் இருக்கு, அதை மட்டும் கேட்டுட்டு வந்துடுறேன். ரீட்டா, முக்கியமா என்னென்ன ரைடு இருக்குன்னு நல்லா கேட்டுக்கோ. மேம், நீங்க ரைடு கேம்ஸ் எல்லாமே மார்னிங் தானே சொன்னீங்க. மார்னிங் செஷன் எத்தனை மணிக்கு மேம் ஸ்டார்ட் ஆகும்? மார்னிங் செஷன் பாத்தீங்கன்னா ஷார்ப்பா நைன் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆயிருமா. அதுக்குள்ள நீங்க பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துருங்க. இங்க பிரேக்ஃபாஸ்ட் கூட எல்லாமே இங்கேயே ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்க வெளியில எங்கேயுமே போகணும்னு அவசியம் இல்லை. ஏய் ரீட்டா, நீ ஏதோ டவுட் கேட்கணுமா? எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா, நான் கஃபேக்கு போப் போறேன். நீங்க வர்றீங்களா என்ன? ஏய் ரெட் ரோஸ், நீ மட்டும் ஏன் தனியா உட்கார்ந்திருக்க? நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்க போனாங்க? எல்லாரும் அந்த கஃபேல தான் இருக்காங்க. அங்க சுத்தமா இடமே இல்ல, அதனால தான் நான் இங்கேயே உட்கார்ந்துட்டேன். எல்லாருமே அங்கேயே போய் உட்கார்ந்தா எப்படி இடம் பத்தும்? ஏய் ஹனி, இங்க பாரு, ஸ்விம்மிங் பூல். என்னப்பா ஸ்விம்மிங் பூல்ல தண்ணியே இல்ல? ஏய், ஸ்விம்மிங் பூல் எல்லாமே மார்னிங் செஷன்ல வரும்னு அப்பவே சொன்னாங்கல்ல. இப்பவே தண்ணி ஊத்தி வச்சா நீ போய் அதிலே குதிச்சிருவ. அதனால தான் தெளிவா அவங்க எல்லா வாட்டரையும் ரிமூவ் பண்ணி வச்சிருக்காங்க. ஏய், அதோ அங்கேதான் கஃபே இருக்கு, நான் போப் போறேன். சீக்கிரம் நான் போய் இடம் பிடிக்க போறேன். ஐயோ, என்ன எல்லா இடமும் ஃபுல்லா இருக்கு. ஆ, இங்க நாலு பெஞ்ச் மட்டும் ஃப்ரீயா இருக்கு. ஏய் ரெனி, மினி, ஹனி, சீக்கிரம் வாங்க. இந்த ஒரு டேபிள் தான் ஃப்ரீயா இருக்கு. அப்புறம் இதுவும் ஆக்குபைட் ஆயிரும். அப்பாடா, இந்த ஒரு டேபிள் ஆச்சு கிடைச்சிச்சே. பயங்கரமா பசிக்குது. ஏய் சீக்கிரம் வாங்கப்பா.
ஹே ரீட்டா, என்ன இந்த டேபிள்ல உட்கார்ந்திருக்க? அங்க பாத்தியா ஈஸி சேர் இருக்கு, அங்க போய் உட்காருவோம். வா சீக்கிரம் வா. அந்த டேபிள் எல்லாமே ஃபுல்லா இருக்குப்பா, அங்க போய் எப்படி உட்கார்றது? ஏ போப்பா, அவங்க உட்கார்ந்திருக்க டேபிள்லாம் எவ்வளவு நீட்டா இருக்கு பாத்தியா? இந்த டேபிள் நல்லாவே இல்ல. மினி, இந்த கஃபேல பாரு, நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. இது எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியா இருக்குமா? ஆமா ரெனி, காஸ்ட்லியா தான் இருக்கும். ஆனா நம்ம இது எல்லாத்துக்குமே பே பண்ணிருக்கோம். அதனால நம்ம இங்க இருக்க வரைக்கும் என்ன வேணாலும் வாங்கி சாப்பிடலாம். வா வா, சீக்கிரம் போய் செலக்ட் பண்ணலாம். ரெனி, இங்க பாரு, ஸ்வீட், சாக்லேட், டோனட், ஐஸ்கிரீம் எல்லாமே இருக்குப்பா. ஏய் இங்க பாரு, சவர்மாலாம் இருக்குல. ஏய் எனக்கு ஒரு பர்கர் ஆர்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஸ்ட்ராபெரி டோனட் வேணும். ஓகேவா? எனக்கு நூடுல்ஸ் தான்ப்பா வேணும். எனக்கு நூடுல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஏய் எனக்கு பாஸ்தா வேணும். நீங்க சொன்ன எல்லாமே ஆர்டர் கொடுத்துட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும். ஏய் ரெனி ரெனி, நம்ம நினைச்சதை விட இந்த ஏபிசி ரெசார்ட் சூப்பரா இருக்குல்ல. எனக்கு மார்னிங் செஷன் எப்ப வருமோன்னு இருக்கு. ஆமா ஆமா, எனக்கும் தான். எப்படா அந்த ஸ்விம்மிங் பூல்ல போய் குதிப்போன்னு இருக்கு. மார்னிங் செம ஜாலியா இருக்கும்ல. காலையில நாளைக்கு எந்திரிச்ச உடனே மொத ஆளா நான் தான் இந்த ஸ்விம்மிங் பூல்ல போய் குளிக்க போறேன். கிட்ஸ், நீங்க ஆர்டர் பண்ண எல்லாமே ரெடி ஆயிடுச்சுமா, வந்து எடுத்துக்கோங்க. எக்ஸ்கியூஸ் மீ மேம், எனக்கு ஒரு வாட்டர் பாட்டில் வேணும். ஆ ஓகேமா, உங்களுக்கு எடுத்துட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏய் இந்த ஏபிசி ரெசார்ட்ல கஸ்டமர் சர்வீஸும் சூப்பரா இருக்கு. என்ன கேட்டாலும் உடனே கொண்டு வந்து கொடுத்துறாங்கல்ல. நான் இந்த ஹோட்டல் விட்டு போகும்போது கண்டிப்பா ரிவ்யூ கொடுப்பேன். இந்த ஹோட்டலுக்கு ஃபைவ் ஸ்டார் கொடுக்கலாம். நம்ம இப்ப எது வேணாலும் ஆர்டர் பண்ணலாம்ல, அப்புறம் எதுக்கு தண்ணி போய் ஆர்டர் பண்ற? ஒரு ஜூஸ் ஆவது பண்ணலாம்ல. நான் ஜூஸ் ஆர்டர் பண்ண போறேன். ஆன்ட்டி, எனக்கு ஒரு ஜூஸ் கொடுங்க. இப்போ ஓகேவா? நீ கேட்ட மாதிரியே ஜூஸும் ஆர்டர் பண்ணிட்டேன். எக்ஸ்கியூஸ் மீ மேம், எனக்கு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுங்க. ரொம்ப டயர்டா இருக்கு, வந்ததுல இருந்து எதுவுமே குடிக்கவே இல்ல. இந்த சேரை விட்டு எந்திரிச்சு போறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. டிராவல் பண்ணது வேற பயங்கர டயர்டா இருக்கு. ஓகே, இன்னைக்கு என்னென்ன ஆர்டர் வந்திருக்கு? கூல் ட்ரிங்க்ஸ், அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஓகே, எல்லாத்துலேயும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாமே எடுத்து பிளேட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, லெமனேட் எடுத்து வச்சாச்சு. ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் ஆர்டர் வந்திருக்கு, அதுவும் வச்சாச்சு. ஒரு கோக் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஓகே, அதுவும் எடுத்தாச்சு. வாட்டர் பாட்டில், ஓகே, ஜூஸ் ஐட்டம்ஸ்லாம் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் எடுத்து வைக்கணும். ஓ okay, strawberry black currant ice cream கேட்டிருந்தாங்க. ஓகே, அதை எடுத்து வச்சாச்சு. ஓகே, ஹாட் டோனட், ஷவர்மா கேட்டிருந்தாங்க யாரோ ஒருத்தங்க. ஐஸ்கிரீம்லாம் ரொம்ப நேரம் வெளியில் வச்சிருந்தா மெல்ட் ஆயிரும். ஸோ இதை முதல்ல கொடுத்துட்டு வந்துடலாம். எக்ஸ்கியூஸ் மீமா, நீங்கள் ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணியிருந்தீங்களா? மேம், நாங்க தான் ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணோம். இங்க வைங்க. ஆ, இங்க தான் அந்த டேபிள்ல எடுத்து வச்சிருங்க ஒவ்வொண்ணா. ஓ சாரிம்மா, நான் அந்த டேபிள் நினச்சிட்டேன். இதோ நீங்கள் கேட்டிருந்த கூல் ட்ரிங்க்ஸ், லெமனேட் எல்லாமே வந்துருச்சு. லெமனேட் உங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் நீங்கள் தானே கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில் கேட்டிருந்தீங்க. இதோ ஐஸ்கிரீம் கூட இருக்கு. மேம் மேம் ஐஸ்கிரீம்லாம் நாங்க கேட்கவே இல்ல மேம். எக்ஸ்கியூஸ் மீ மேம், நான் தான் ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். Thank you. என்ன ரெனி, ஆர்டர் பண்ணியா இல்லையா? நம்ம ஆர்டர் பண்ணது மட்டும் இன்னும் வரவே இல்ல. வெயிட் வெயிட், இதோ உங்களோட ஆர்டரும் சுட சுட ரெடியா இருக்கு. உங்களோட ஆர்டர் பார்த்தீங்களா? சாண்ட்விச், வெஜ் நூடுல்ஸ், Sweet, hot donut, blueberry donut. இது என்ன சாண்ட்விட்சா இல்ல பர்கரா? இவ்ளோ பெருசா இருக்கு. வாவ், சூப்பரா இருக்கு. ஹனி, நீயும் ட்ரை பண்றியா? இது சூப்பரா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் அந்த ஸ்வீட் தான் கேட்டிருந்தேன். வாவ், இதுவும் செமையா இருக்கு. எப்ப பாரு இந்த ஸ்வீட்டு சாண்ட்விச் தானே உங்களுக்கு. என்ன மாதிரி இந்த ஹாட் டாக் ட்ரை பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். வாவ். ஓ அப்படியா ரெனி, இப்ப பாரு நான் என்ன ஆர்டர் பண்றேன்னு. எக்ஸ்கியூஸ் மீ மேம், எனக்கு ஒரு லார்ஜ் சவர்மா வேணும். டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கம்மா, நீங்க கேட்ட ஆர்டர் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. ஓகே, இந்த நூடுல்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டேபிளில் தான் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு முதல்ல டெலிவரி பண்ணிடலாம். எக்ஸ்கியூஸ் மீமா, யார் நூடுல்ஸ் கேட்டிருந்தீங்க? நீங்க தானே நூடுல்ஸ் கேட்டிருந்தீங்க? ஓ, நாங்க நூடுல்ஸ் கேட்கல. ஓ, இந்த டேபிளா தான் இருக்கும். Wow, donut, sandwich, chocolate balls, noodles எங்க இருந்து வந்துச்சு? மேம், நான் நூடுல்ஸே கேட்கல. What is this? இந்த நூடுல்ஸ் நான் ஆர்டர் பண்ணவே இல்ல. நீங்க எல்லாமே ஆர்டர் பண்ணாததான் கொண்டு வந்து என்னோட டேபிள்ல வச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு நூடுல்ஸ்னாலே சுத்தமா பிடிக்காது. சாரிமா, நீங்க ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்துல இருக்கீங்களா? எனக்கு ஆர்டர் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. Okay okay, I am extremely sorry. Noodles நீங்க தானேம்மா கேட்டிருந்தீங்க? ஓகே, இதை நீங்க வச்சுக்கோங்க. நோ, நாங்க நூடுல்ஸ் மட்டும் ஆர்டர் பண்ணல. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அதுக்கப்புறம் டோனட், நான்வெஜ் கூட ஆர்டர் பண்ணியிருந்தோம்ல. நீங்க கேட்ட ஆர்டர் எல்லாமே ரெடியா இருக்குமா. இங்க பாருங்க, noodles, French fries, non veg, donut, chocolate donut தானே கேட்டிருந்தீங்க. ரெண்டுமே ரெடியா இருக்கு, இந்தாங்க எடுத்துக்கோங்க. ரெனி வாப்பா, நம்ம ஆர்டரை நம்மளே எடுத்துக்கலாம். பாவம் அந்த ஒரு ஆன்ட்டி எவ்வளோ கஷ்டப்படுறாங்கல்ல, நம்மளே சர்வ் பண்ணிக்கலாம். வாவ், இங்க பாரு சவர்மா இருக்குல்ல. ஏய், இந்த சவர்மா நீங்க சாப்பிட்ருக்கீங்களா? இது செமையா இருக்கும். இது வெஜிடபிள் சவர்மாவா? ஏய், சிக்கன் ஷவர்மா தானே பண்ணுவாங்க. இரு, நான் இதை ஓபன் பண்ணி காமிக்கிறேன். இங்க பாத்தியா, இது சிக்கன் ஷவர்மா தான், ஆனா உள்ள வெஜிடபிள்ஸும் இருக்கும். ம், யம்மி யம்மி, டேஸ்டியா இருக்கு. இதுக்கு சாஸும் மயோனைஸ் மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்குவேன், இன்னும் அல்டிமேட்டா இருந்திருக்கும். ஏய் வாவ், இதுவே டேஸ்டா தான்ப்பா இருக்கு. என்ன நீங்க கேட்ட ஆர்டர் பண்ண எல்லாமே வந்துருச்சு, நான் ஆர்டர் பண்ண தோசை மட்டும் இன்னும் வரவே இல்ல. என்னது தோசையா? தோசைலாம் இங்க கிடைக்காது மினி. இங்க பாத்தியா, உனக்கு பிடிச்ச ப்ரௌனி இருக்கு, உனக்கு ஸ்பெஷலா ஆம்லெட் வேற ஆர்டர் பண்ணிருக்கேன். அப்போ இங்க தோசை கிடைக்காதா? அதெல்லாம் கிடைக்காது மினி, சீக்கிரம் சாப்பிடு. நம்ம இன்னைக்கு நைட்டு சீக்கிரம் தூங்குனாதான் காலையிலே வெள்ளனமே எந்திரிச்சு ரைடெல்லாம் போக முடியும். ஆமா மினி, டெய்லி தோசை தானே சாப்பிடுற, இன்னைக்கு ஒரு நாளைக்கு இதை சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஐயோ, அப்ப தோசை இல்லையா? தோசை சாப்பிடலன்னா எனக்கு தூக்கமே வராது. இப்போ என்ன பண்றது?